ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் கன்னிராசிக்கான பலன். கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் மாணவ மாணவிகள் படிப்பில் அவசியம் கவனம் செலுத்தணும். மற்ற எதுவுமே உங்களுக்கு முக்கியம் கிடையாது. மற்ற சிந்தனைகளை விட்டுட்டு படிப்பில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதம் ரொம்ப முக்கியம். படிப்புக்கு முதன்மை ரொம்ப சிறந்த ஒரு மாதம்னும் போது நீங்கள் படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், புகழ் பெறுவீங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியதும் இருக்கும், கொஞ்சம் பிடிக்க வேண்டிய இடமும் இருக்கும். ஏன்னா அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. மற்றபடி இந்த காலகட்டத்தில் முற்பகுதி நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. பிற்பகுதி கொஞ்சம் உழைப்பு, சிறு சிறு ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை விஷயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கன்னிராசி பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. அவங்க எனக்காக அதை செய்வாங்கன்னு நினைக்கிறத விட முடிஞ்சால் செய்யட்டும், இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் வர்றது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்ல விஷயம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தோடு சிறிதளவு வாக்குவாதம் கட்டாயமாக வரும், விட்டு கொடுத்து போங்க. புது முயற்சிகளில் முழுமையாக நீங்கள் செயல்படுவீங்க. மற்றவங்களை நம்பி இங்கே நீங்கள் பயன்பெற முடியாது. உங்களுடைய முயற்சி உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையோடு செயல்படுங்க, நிச்சயம் நல்ல பலன் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பிள்ளைங்களுக்கான செலவுகள் கட்டாயமாக இருக்குது. அவங்களுடைய தேவைகளை, அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுன்னு ரொம்ப ரொம்ப செலவுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயம் இந்த கன்னிராசிக்கு இருக்குது. மற்றபடி இந்த காலகட்டத்தில் தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து யோசிச்சுட்டு தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. அதிகம் ஓவர் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே செய்யாமல் நேரம் வீணாக போயிட்டுருக்கும். அதனால் நேரத்தை வீணாக்காதீங்க. சில விஷயங்களில் யோசனையை குறைச்சி செயலில் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இங்கே யாரும் பெருசாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஓனாக உங்களுடைய ட்ரை பண்ணுற விஷயத்தில் தான் போகும் இந்த மாதம். அதே மாதிரி முற்பகுதியை விட பிற்பகுதி கொஞ்சம் இக்கட்டு இருக்குது. மற்றபடி வந்து காதல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். கன்னி ராசியை பொறுத்த அளவுக்கு வேலைக்கான முயற்சியில் முழு கவனம் செலுத்துங்க, நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதில் நீங்கள் பெருசாக கவனம் செலுத்தும் போது அதனுடைய அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.